இன்று நம்ம பதிவு செஞ்ச அவுரி மீனோட முழு காணொளி. முதல்ல அவுரி மீனோட காணொலியை பதிவு செய்யணுன்னா கருவாடு போட்டு தான் பதிவு செய்ய முடியும். ஏன்னா நான் சிறு மீன் குஞ்சாக இதை தொட்டியில் வளர்க்கும் பொழுதே நான் கொடுத்த உணவுங்கிறது இந்த குட்டி கருவாடு தான். அதே மாதிரி தான் நான் கடந்த வாரத்தில் முயற்சி செஞ்சேன். போட்ட உடனே கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிடம் பதிவு செஞ்சதில் ஒரு 2 இடத்துல அவுரி மீனோட காணொலியை பதிவு செய்ய முடிஞ்சுது. இந்த முறை நான் கருவாடு போட்ட உடனேவே முதல்ல ஒரு திலேப்பி மீன் வந்து சாப்பிட்டுச்சு. கொஞ்ச நேரத்தில் ஏரிவவா மீன்கள் ஆர்வமாக வந்து சாப்பிட ஆரம்பிச்சுது. அடுத்தே நாம் நினைச்ச அவுரி மீன் வந்துருச்சு. நம்ம இதில் மொத்தம் 10 அவுரி மீன் விட்டுருந்தோம். இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு 7 எண்ணிக்கையில் இருக்குது. அது போக ஒரு பெரிய அவுரி இருக்குது. ஆனால் பயம் இல்லாமல் வரதுங்கிறது ஒரு 2 அவுரி மீன்கள் தான் வருது. வரும் நாட்களில் என்னால் அந்த பெரிய அவுரி மீன், அதாவது பவானி ஆற்றில் நான் சேகரித்து கொண்டு வந்து கிணற்றில் விட்டுருக்க அந்த மீனையும் பதிவு செய்ய முடியும்னு நான் நம்புகிறேன். முழு காணொலியும் பாருங்கள். கண்டிப்பாக அந்த நீரோட சத்தத்தோடு, அதாவது இயற்கையோட அந்த சத்தத்தோட முழு காணொலியும் பாருங்கள்.